வணக்கம். தலைப்புச் செய்திகள். ஆகஸ்ட் பதினாறாம் நாள் தொடங்கி நாட்டில் குரங்கம்மை சார்ந்த பரவலை கண்காணிப்பதற்கும் களைவதற்கும் தேசிய விரைவு நடவடிக்கை தயார்நிலை மையத்தில் சிறப்பு நடவடிக்கை மையம் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ஆசியான் நாடுகளுடன் இணைந்து உள்நாட்டு வெளிநாட்டு சூழ்நிலைகளை இந்த மையம் கண்காணிக்கும் என்று சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்தார். சிலாங்கூர் மக்களுக்கு விமான இயந்திர பராமரிப்பும் பழுதுபார்ப்பு பயிற்சியையும் மாநில அரசு வழங்குகிறது. இந்த ஓராண்டு கால பயிற்சி வரும் அக்டோபர் மாதம் தொடக்க உள்ள நிலையில் தேர்வு பெறும் பயிற்சி மாணவர்களுக்கு அலவன்சும் வழங்கப்படும். இந்த பயிற்சிக்கு வரும் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதிக்குள் விண்ணப்பம் செய்யலாம். ஆர்வமுள்ளவர்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு தொண்ணூறு தொன்னூற்றாறு நூற்று பத்து அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஏழு முப்பத்தெட்டு எண்பத்து ஒன்று நானூற்று ஒன்று என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடும் அம்னோ வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய டிஏபி கடுமையாக பாடுபடும் என்று ஜோகூர் மாநில டிஏபியின் துணைத் தலைவர் தியோனி சிங் கூறியுள்ளார். மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி கிளுவாங் நாடாளுமன்ற தொகுதியின் கீழ் உள்ளது. அது டிஏபியின் தொகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. ஜலான் மஸ்ஜித் இந்தியா நடைபாதை நிலச்சரிவில் புதையுண்ட இந்திய மாது விஜயலட்சுமியை தேடும் பணிகள் நேற்று முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று இரவு அந்த மாது அணிந்திருந்த செருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. குழிக்குள் விழுந்த விஜயலட்சுமி சாக்கடை நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதனால் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஆறு முதன்மை சாக்கடை குழிகளில் தேடும் பணிகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன என்று டங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் சுலிஸ்மி அஃபண்டி சுலைமான் தெரிவித்தார். முருகப்பெருமானின் பெருமையை உலகில் உள்ள முருக பக்தர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. காணொலி மூலம் வாழ்த்துரை வழங்கிய முதல்வர் மு க ஸ்டாலின் கோயில்களை பார்த்துக் கொள்ள கூறி அமைச்சர் சேகர் பாபுவிடம் வழங்கினோம். ஆனால் அவர் கோயில்களிலேயே குடியிருக்கும் அமைச்சராக இருந்து வருகிறார் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். சிங்கப்பூரில் இவ்வாண்டின் முற்பாதியில் நான்காயிரத்து எழுநூற்று இரண்டு பேர் போக்குவரத்து விபத்தில் சிக்கினர் என்று போக்குவரத்து காவல்துறை கூறியுள்ளது. அவர்களில் எழுபத்து மூன்று பேர் உயிர் இழந்துள்ளனர். எழுபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் வாகனத்தை வேகமாக ஓட்டியதற்காக கைது செய்யப்பட்டனர். சென்ற ஆண்டை விட அது நாற்பத்தி நான்கு விழுக்காடு அதிகம் என்று சிங்கப்பூர் காவல்துறை கூறியுள்ளது.
வங்கதேச உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியான சம்சுதீன் சௌத்ரி மாணிக் வங்கதேசத்தின் சில்ஹட்டில் உள்ள கனிகட் எல்லை பகுதி வழியாக இந்தியாவிற்குள் தப்பிச் செல்ல முயன்றபோது கைது செய்யப்பட்டதாக எல்லை பாதுகாப்பு படையினர் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்துள்ளனர். அவாமி லீக் கட்சியின் தலைவர் ஏ எஸ் எம் ஃபெரோஸ் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்ட செய்தி வெளியாகி சிறிது நேரத்தில் முன்னாள் நீதிபதி கைது செய்யப்பட்ட தகவல் வெளியாகி உள்ளது. ஆப்பிரிக்க நாடான போட்ஸ்வானாவில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய வைரம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வைரம் உற்பத்தியில் உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக போட்ஸ்வானா விளங்குகிறது. உலகின் மொத்த வைர உற்பத்தியில் சுமார் இருபது விழுக்காடு இங்கு உற்பத்தியாகின்றது. இந்நிலையில் இங்கு கனடாவின் லுக்காரா டைமண்ட் நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு சுரங்கத்தில் இருந்து சுமார் இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு கேரட் வைரம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய வைரமாக கருதப்படுகிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் நேற்று இருபத்தைந்து கிலோ தங்க நகைகள் அணிந்து வந்து திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்தனர். மகாராஷ்டிர மாநிலம் மும்பாயில் இருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் நேற்று திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வந்தனர். இந்நிலையில் இரு சகோதரர்களும் தலா பத்து கிலோ எடையுள்ள தங்கச் சங்கிலிகள், மோதிரங்கள், கையில் காப்பு என மொத்தம் இருபது கிலோ நகைகளை அணிந்திருந்தார்கள். இவர்களுடன் வந்த பெண் ஐந்து கிலோ தங்க நகைகள் அணிந்திருந்தார். கோவிலுக்கு வெளியே வந்த இவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்த பக்தர்கள் அவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொள்ள விரும்பினர். விதிகளுக்கு புறம்பாக ஏரியை அழித்து கட்டடம் எழுப்பியதாக எழுந்த குற்றச்சாட்டின் பேரில் நடிகர் நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான பிரம்மாண்ட அரங்கை இடிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நடிகர் நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான என் கன்வென்ஷன் மையத்தை ஹைதராபாத் பேரிடர் மேலாண்மை முகமை இடித்து வருகின்றது. இதனால் நகரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மாதப்பூரில் உள்ள இந்த அரங்கு இருபத்தி ஏழாயிரம் சதுர அடியில் மூவாயிரம் பேர் அமரக்கூடிய வகையில் நிறுவப்பட்ட ஒரு பிரம்மாண்ட அரங்கமாகும். பிரபல சொல்லிசை கலைஞர் ஜஸ்டின் பீபருக்கு மகன் பிறந்தார். Welcome home Jack Blues Bieber என்று அவர் Instagram பக்கத்தில் தமது மகனின் பாதத்தை காட்டும் படத்துடன் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவுக்கு ஐந்து புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் விருப்பக்குறிகள் இட்டுள்ளனர். பீபரின் புகழ்பெற்ற பாடல்களில் பேபி, சம்படி டு லவ் ஆகியவை அடங்கும். இந்தியாவின் நட்சத்திர கிரிக்கெட்டாளர்களில் ஒருவர் ஷிகர் தவான். இடது கை பேட்டரான ஷிகர் தவான் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்தியாவுக்காக களமிறங்கினார். கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வங்க தேசத்துடனான போட்டியில் விளையாடினார். போதிய வாய்ப்புகள் கிடைக்காததால் முப்பத்தி எட்டு வயதாகும் ஷிகர் தவான் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்தார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.